முட்டைக்கோஸ் மசாலா செய்கிறதுக்கு 1/4 கிலோ முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்கிறேன். தாளிச்சுக்கிறலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கணும். வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். வேக வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வச்சுக்கிறலாம். முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். முட்டைக்கோஸை ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.